கொஞ்சம் கூட கூச்சமே இல்ல. சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஸ்டிக்கர் ஒட்டிக்குது திமுக. 10 ரூபா பிஸ்கட்டை கொடுத்தாலும் ஸ்டிக்கர் ஒட்டிய பழக்கப்பட்ட கூட்டமாச்சே, திருத்த முடியுமா? சரிங்க, சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் சமூக நீதிக்கும் ஸ்டாலினுக்கும் திமுகவுக்கும் என்னங்க சம்பந்தம்? பக்கத்து மாநிலத்துல எல்லாம் அந்தந்த மாநிலத்து மக்கள், பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாயத்து மக்களை வாழ வைக்கணும்னு சாதிவாரி தரவுகளை சேகரிக்கிறாங்க, இடஒதுக்கீட்டு விகிதாச்சாரத்தை உயர்த்த பாக்குறாங்க. ஆனா வாய்க்கிழிய சமூக நீதி சமூக நீதினு பேசிக்கிட்டு பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாயத்து மக்களை பாதாளத்துல தள்ள பாக்குறீங்களே, சாதிவாரி தரவுகளை சேகரிங்கன்னு பாட்டாளி மக்கள் கட்சி போராடிய போதெல்லாம் செவிடங்காதல உழுத்துன சங்க கணக்கா கும்பகர்ண தூக்கத்தை தூங்கிட்டு இருந்த திமுக இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய 50 ஆண்டு கால கோரிக்கை நிறைவேறின பின்பாக தொடர்ச்சியா பாட்டாளி மக்கள் கட்சி நாடாளுமன்றத்திலையும் பிரதமர் மோடியையும் சந்தித்து வலியுறுத்தியதன் பயனாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மத்திய அரசு அறிவிச்ச உடனே இதுக்கு நாங்க தான் காரணம், இதுக்கு நாங்க தான் காரணம், கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம திமுக வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்குது. நேத்தி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா சாதிவாரி கணக்கெடுப்புடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பயணத்தை பட்டியலிட்டு போட்டிருந்தாங்க. எப்ப ஆரம்பிச்சு? 1980ல. வன்னியர் சங்கம் தொடங்கினதே 80ல தான். 80ல ஆரம்பிக்குது அந்த வரலாறு. 80ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தினது முதல்ல இருந்து 86ல ஒரு நாள் சாலை மறியல், ஒரு நாள் ரயில் மறியல் போராட்டம் நடத்தினதுல இருந்து அப்போதைய பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தியை வலியுறுத்தி அதிகாரிகளை எல்லாம் வலியுறுத்திய வரலாறோடு ஒவ்வொரு வரலாறாக 2008ல 140க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒன்று திரட்டி கொண்டு அன்றைய மத்திய அமைச்சர் சிவராஜ் பாட்டீலிடம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தியதிலிருந்து 2019ல பாஜகவோடு கூட்டணி அமைந்த போது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற வலியுறுத்தியதிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் நேரில் சந்தித்து வலியுறுத்தியது வரை, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாடாளுமன்றத்தில் முழங்கியது வரைக்கும் அந்த வரலாறு பேசுது. எப்படி 50 ஆண்டு கால வரலாற அந்த பாட்டாளி மக்கள் கட்சி வெளியிட்டு இருந்தது பேசியிருந்துச்சு. என்னடா இது பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க இப்படி போட்டுட்டாங்களே, நம்ம மூஞ்சில கரிய பூசுற மாதிரி இருக்குது, நம்மளும் ஏதாவது நம்ம பங்குக்கு போடணுமே திமுக ஐடிவிங் என்ன பண்ணிருக்குங்க, 1950ல தொடங்கின கட்சி எது? திமுக. சாதிவாரி கணக்கெடுப்புக்காக எப்ப தெரியுமா அழுத்தம் கொடுத்துருக்குதா? இவங்க டிஎம்கே IT wing போடுற வரலாறுங்க. டிஎம்கே IT wing போட்டிருக்கிற வரலாறு 2022ல ஆரம்பிக்கு. அதுவும் யாரு? அவங்களுடைய கட்சியினுடைய எம்பி வில்சன் மூலியமா பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. இவரு எழுத மாட்டார், முதலமைச்சர் எழுத மாட்டார், அவருடைய கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வில்சன் சாதிவாரி கணக்கெடுப்பு நீங்க எடுங்க, எங்களை வேற பாமக இங்க அழுத்தம் கொடுங்க, நாங்க உங்களை சொல்லி இங்க ஏமாத்திக்கிறோம் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியா மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும்னு 2023 அக்டோபர் மாசம், 2024ல நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. 2023 அக்டோபர் மாசத்துல நல்லா புரிஞ்சுக்கிங்க. அப்பெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ச்சியா கருத்தரங்கு கூட்டம் நடத்துறாங்க சாதிவாரி கணக்கெடுப்புடைய அவசியத்தை வலியுறுத்தி. அப்ப யாரு? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், என்னடா இது பாட்டாளி மக்கள் கட்சியிட்ட ஒரே வம்பா வச்சு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறத குறியா இருக்கிறாங்களே, பட்டியல் சமுதாயத்து மக்களும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்து மக்களும் வாழ வச்சுடுவாங்களாட்டிருக்கே அப்படின்னு இவங்க தப்பிக்கிறதுக்காக மத்திய அரசு மேல பழிய போடணும்ட்டு 2023ல தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முதல் முதல்ல பிரதமருக்கு கடிதம் எழுதுறாரு. பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் அதற்கு முன்பாகவே பாத்துங்க, 2020ல ஒரு தடவை கடிதம் எழுதுறாங்க, 2021ல ஒரு தடவை கடிதம் எழுதுறாங்க, 2024 9ஆம் மாசம் அதையும் பாத்துங்க, 9ஆம் மாசத்துல ஒரு தடவை கடிதம் எழுதுறாங்க, 2021ல நேரடியாக சந்தித்து வலியுறுத்துறாங்க, 2019ல தேர்தல் கூட்டணி வைக்கின்ற போது இதனை வலியுறுத்துறாங்க. இதையெல்லாம் நடந்து 2024 23 அக்டோபர்ல தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு முதலமைச்சர் முதல் முதல்ல கடிதமே எழுதுறார். அதன் பின்பாக தீர்மானம், சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம் கொண்டு வராங்கப்பா. எப்ப? 26/6/2024. எப்ப பக்கத்து மாநிலத்துல 10 மாநிலத்துக்காரன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தின பின்பாக என்னடா இது எல்லா மாநிலத்துக்காரங்களும் எடுத்துட்டாங்களே, இப்படி நம்மளை சிக்க வச்சுட்டாங்களே அப்படி என்று பயந்து ஒழிந்துகிட்டு எப்படியாவது மத்திய அரசு பக்கம் கை காமிச்சு நம்ம ஏமாத்திட்டு நழுவிடலான்ற எண்ணத்தோட 26/6/2024 சட்டப்பேரவையில ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்களாம். அடுத்தபடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு கொடுமையை பார்த்துக்குங்க, சமூக வலைதளங்கள்ல போட்டிருக்காராங்க இவர் பதிவு. அதையெல்லாம் ஒரு வரலாறு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி எண்ணி பார்த்தாலும் 3 நாளுக்கு மேல இவர்களால சொல்லவே முடியல. அதுவும் 2022ல ஆரம்பிச்சு இன்னைய தேதி வரைக்கும் இவங்க சாதிவாரி கணக்கெடுப்பை சாதிச்சு கிழிச்சிட்டாங்கன்னு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறது என்பது எப்படிங்க இருக்கு? நீங்க தான் சொல்லணும், பதில் சொல்லணும். 1980ல இருந்து இன்னைய தேதி வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி பலகட்ட போராட்டங்கள் நடத்தி பல்வேறு அழுத்தங்களை கொடுத்து அரசியல் நெருக்கடிகளை கொடுத்து அன்றைய பாரத பிரதமரிலிருந்து இன்றைய பாரத பிரதமர் வரைக்கும் சந்தித்து அழுத்தம் கொடுத்து சாலை மறியல் போராட்டம் நடத்தி, ரயில் மறியல் போராட்டம் நடத்தி, உண்ணா நோன்பு நடத்தி, டெல்லியில வலியுறுத்தி, தமிழ்நாட்டுல வலியுறுத்தி, எத்தனையோ சட்ட போராட்டங்களை நடத்தி பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய வரலாறை பதிவு பண்ணிருக்கு. நான் முகநூல்ல பதிவு போட்டேன், யாரு? முதலமைச்சருடைய பதிவு. நான் ஒரு தடவை லெட்டர் போட்டு விட்டேங்க. இதையெல்லாம் திமுகவுடைய வரலாறுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது கூச்சமா இல்லையா உங்களுக்கு?